Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து ரொம்பவே கோவமா போயிட்டு சேதுக்கிட்ட வந்து, மாமா எப்படி நான் இதை உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல, மலர் அக்கா இப்படி பேசுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல, மலர் அக்கா கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா பேசுறாங்க. உடனே சேது வந்து என்ன சொன்னா மலருன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை பத்தி தப்பா சொல்றாங்க, எப்படி மனசு வந்தது, நீங்களும் சரி நானும் சரி மலர் அக்காவுக்கு பல விதத்துல வந்து உதவி பண்ணியிருக்கோம், அது எதுவுமே பெருசா எடுத்துக்காத இப்படி பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. உடனே தமிழோட கையை புடிச்சுக்கிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சுட்டு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, மனசுக்கு ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க, முதல்ல என்ன நடந்தது ஏன் என்னன்னு எல்லாம் சொல்லி கேளுங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் கிட்ட வந்து, ஆமா மலர் சொன்னது எல்லாமே உண்மைதான், எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, அதனாலதான் இந்த பொறுப்பை நான் அப்பா கிட்டேயே விட்டுட்டேன், அப்பா என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு எனக்கு சம்மதம்னு சொல்றாங்க. இதை கேட்டு தமிழ் மனசொடிஞ்சு போறாங்க. ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ் ஒரு பக்கம். இப்ப தமிழை எப்படி செய்து சமாதானப்படுத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.